தென்னையை தாக்கக்கூடிய பூச்சிகளை பற்றி நம்ம பார்த்தோம். இனி தென்னையை தாக்கக்கூடிய சில நோய்கள், தென்னையை தாக்கக்கூடிய நோய்கள்னு சொல்லும்போது மிக முக்கியமான நோயாக, அதாவது எங்கள் ஆராய்ச்சி நிலையமும் அந்த நோயில் தான் ரொம்ப அதிகமான ஆராய்ச்சிகள் பண்ணக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லக்கூடியது வாடல் நோய். அப்போ இந்த kerala வாடல் நோய் வந்து 1800களிலே நமக்கு வந்து kerala விலேருந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. பட் அடுத்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சி பகுதியிலையும் இதை நோட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இப்போ வந்து பல இடத்துல அது கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு சீனும் வந்திருக்கு. அப்போ இந்த தென்னை வாடல் நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தென்னையுடைய ஓலைகள் வந்து டக்குன்னு தொங்கி போயிருக்கும், அதாவது வளைஞ்சு போயிருக்கும். நம்ம விழா எள்ளு மாதிரி அப்படி வளைஞ்சிருக்கும். அதான் அதனுடைய ஃபஸ்ட்டு சிம்டம். அதை வந்து டெக்னிக்கலி நம்ம வந்து ஃப்ளாசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஓலையில் வந்து ஒரு விதமான எல்லோயிங் வரும். எல்லோயிங் வரும்போது அது காஞ்சி போயிடும். அந்த எல்லோயிங் வரும்போது டக்குன்னு அதனுடைய ஃபோட்டோசிந்தட்டிக் எஃபிஷியன்சி கம்மியாயிரும். அதனுடைய சைடு மார்ஜினில் வந்து காஞ்சி போயிடும். அது பேர் நம்ம மார்ஜினல் நெக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதனுடைய ஃபஸ்ட்டு மெயின் சிம்டம் சொல்கிறது ஃப்ளாசிடிட்டி, குளோரோசிஸ் அண்ட் நெக்ரோசிஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான சிம்டம். ஆனால் இந்த சிம்டத்து கூட என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு காயெல்லாம் சின்னதாயிரும், காயுடைய மகசூல் வந்து கண்ணியமாக குறைஞ்சிரும். இதுதான் விவசாயில ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா 150-200 காய் கிடச்சிருந்த தோட்டத்தில் டக்குன்னு 50-60 கிடைக்கும்போது அவரால் தாங்க முடியாது. அப்போ அதனால் விவசாயிகளுக்கு வந்து ஒரு பேர் இழைவு வருது. அது வந்து வந்துச்சுன்னு வைங்களேன், it's நான் லீத்தல் டிசீஸ், அதாவது தென்னை கொல்லாதது. ஆனால் தென்னையுடைய வலிமையையும் அது மாதிரி தென்னையுடைய பலன் திறமையும் அது ரொம்ப வந்து குறைச்சிரும். அதனால் அந்த நோய் வந்து நம்ம எப்போவுமே அறிஞ்சு அதை வந்து செயல்படணும். மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து உங்கள் பகுதியில் வந்து இந்த நோய் பாதிக்கப்பட்டு 10 காய் கூட இல்லைன்னா அந்த மரத்தை நம்ம அதில் வச்சிருக்கல அர்த்தமே இல்லை. அந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம அப்ரூட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி ஒரு 50 அல்லது ஒரு 60 காய்கள் இருந்துச்சுன்னா நம்ம அதை கொஞ்சம் கூட ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்து நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். இப்போ இதனுடைய மிக முக்கியமான இந்த மேனேஜ்மெண்ட், எஸ்பெஷலி இந்த நோய் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபைட்டோபிளாஸ்மான்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியல் டிசீஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஃபைட்டோபிளாஸ்மா டிசீஸ். இதை வந்து ரெண்டு பூச்சிகள், ஒரு லேஸ் பக்கும் அந்த மாதிரி ஒரு பிளான்ட் ஹாப்பரும் தான் இதை வந்து ஒரு செடியில் ஒரு தென்னை மரத்தை இன்னொரு தென்னை மரத்தை கொண்டு போகிறதாக எங்களோட ஆராய்ச்சி பலங்கள் நமக்கு சொல்லுது. இதனுடைய மேலாண்மை, அதாவது இதனுடைய நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த நோய் வந்த பிறகு இந்த தென்னை மரத்தை அப்படியே நம்ம மாற்ற முடியாது, நோய் அப்படியே இருக்கும். ஆனால் அதனுடைய ஆரோக்கியத்தை, அதனுடைய ஹெல்த்தை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். அதுக்கு வந்து நமக்கு அந்த நோய் வந்த உடனே அதனுடைய மண்ணை வந்து பரிசோதனை பண்ணிவிட்டு மண்ணில் இருக்கக்கூடிய குறைவுகள் என்னதான் இருக்கோ அதை வந்து நம்ம அப்போ கரெக்ட் பண்ணலாம். அது வந்து சாணி பேஸ்டாக இருக்கலாம், ஈவன் சம் கன்சார்ஷியா, மைக்ரோபியல் கன்சார்ஷியா நமக்கு கொடுக்க முடியும், அதெல்லாம் நம்ம பண்ணலாம். பட் நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நாங்கள் வந்து இதனுடைய மேனேஜ்மெண்ட்லேயே நியூட்ரிஷன் வந்து ரொம்ப முக்கியமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நியூட்ரிஷனு கூடயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நோய்க்கு கூடயே வரக்கூடிய ஒரு நோய் வந்து ஒரு பூஞ்சான நோய் வந்து ஓலை சீயக்கூடிய நோய், அதாவது leaf rot அப்படின்னு சொல்லுவாங்க. ஓலை வந்து அழுகிறோம், ஓலை அழுகல் நோய். இந்த ஓலை அழுகல் நோயை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருத்தோலை மட்டும்தான் அழுகும், ஓலை தான் அழுகுது, ஆனால் அந்த குருத்து வந்து அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படின்னா அதுவும் தென்னையை கொல்லாது, ஆனால் அந்த ஓலை அழுகி வரக்கூடிய இது வந்து leaf rot disease அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ரெண்டும் இந்த ரூட் வில்ட் அல்ல அந்த வாடல் நோயும் இந்த ராட்டும் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வரும், அது ஒன்றுக்குள்ளால ஒன்றா வரும். அதனால் ரெண்டையும் பிரித்து நம்ம பார்க்க முடியாது. இப்போ அந்த குருத்து அழுகல் நோய் அல்லது ஓலை அழுகல் நோய், சாரி ஓலை அழுகல் நோயின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம அந்த குருத்து பாகத்தை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஹெக்ஸாகோனசோல் அல்லது காண்டாஃப்னு சொல்லக்கூடிய ஒரு குமிழ் நாசினி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பூஞ்சானக்குள்ளே நம்ம ஊற்றிட்டோம்னு சொன்னால் அதை வந்து நமக்கு இதை கட்டுப்படுத்திக்கலாம். இதை தவிர நம்ம இதனுடைய மிக முக்கியமான அந்த வாட்டல் நோயுடைய மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய் வராமல் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பிளான் பண்ணுறது, இதான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக பிளான் பண்ணணும். அதாவது CPCRI உடைய ஆராய்ச்சி பலமாக 2-3 வெரைட்டிஸும் ஒரு ஹைப்ரிடும் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வெரைட்டியுடைய பெயர் வந்து கல்பரெக்ஷா, அது வந்து மலையன் குட்டை பச்சையிலேருந்து எடுத்த ஒரு வெரைட்டி, அது வந்து நோய் தடுப்பு தன்மை அதிகமாக உள்ளது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கல்பஸ்ரீ, அது வந்து சாவக்காடு குட்டை பச்சையுடைய ஒரு வெரைட்டி, அதுவும் தடுப்பு தன்மை அதிகமாக இருக்குது, ரெசிஸ்டன்ட் வெரைட்டின்னு சொல்லுவோம். மூணாவது பார்த்திங்கன்னா கல்பசங்கரா, அது வந்து ஒரு ஒட்டினோன்னு சொன்னால் சிஜிடி அம்மையாக வச்சுட்டு WCTயை மகரந்தம் எடுத்து நம்ம அசிஸ்டன்ட் பாலினேஷனில் பண்ண ஒரு ஹைப்ரிட் அது. அதுவும் நல்ல ஈல்டு ரெஸ்பான்ஸு, நல்ல உங்களுக்கு இது தரும். அதனால் இந்த மாதிரி நோய் பகுதிகளில் இந்த மாதிரி நோய் தாக்கம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள கண்ணுகளை வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இறுதியாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த போன வருஷத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண ஒரு வெரைட்டி, ஒரு T×T selection, அது வந்து கல்ப வஜ்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலுமே அவைலபிள். இது வந்து தேவையான அளவுக்கு கர்ஷகர் நம்ம கொடுக்கும், ஃபார்மர்ஸ் கொடுக்க முடியும் விவசாயிகளுக்கு. அப்போ விவசாயிகள் இது பலன் அடையணும். அதனால் இந்த நோய் வரனால் நீங்கள் பயந்து போயிடக்கூடாது. இதனுடைய மேலாண்மை மூலமாக அந்த நோய் நமக்கு ஒரு நல்ல லெவலில் கட்டுப்படுத்த முடியும். ஒரு 80லேருந்து 100 காய் வரை நமக்கு எடுக்க முடியும். அதனால் இது வந்து பயப்படக்கூடாது. அதுக்குள்ள வெரைட்டிஸும் எங்கள் கையில் இருக்குது, அதனுடைய மேலாண்மையும் எங்கள் கையில் இருக்குது. அப்போ அது ஏற்றவாறு நீங்கள் இப்போ பொள்ளாச்சி பகுதியில் ஒரு புதிய ஒரு ஸ்கீமும் கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாமே இருக்குது. அதனால் இதை வந்து பயந்து போக வேண்டிய தேவையில்லைன்னு உள்ளது வந்து நான் மீண்டும் மீண்டும் அடிவரையிட்டு சொல்கிறேன். ஏன்னா kerala வாடல் நோய் வந்து தென்னையை கொல்லாது, தென்னையுடைய மகசூலை வந்து பாதிக்கும். அதனால் மகசூலை நம்ம அதிகப்படுத்துறதுக்காக மேலாண்மை அதனுடைய உரங்கள் கொடுக்கணும். அது கூடயே இந்த leaf rot, அதாவது ஓலை அழுகல் நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இது ரெண்டும் கட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னால் நமக்கு இந்த வாடல் நோயிலேருந்தும் நமக்கு முழுமையான ஒரு மீட்பு கிடைக்கும்.